ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த நல்ல நாளிலே என்னுடைய வாழ்த்துகளையும் ஸ்தோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்வதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த 2025ஆம் ஆண்டை காண செய்த தேவனுக்கு கோடாகோடி ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் ஏறெடுக்கிறேன். கடந்த 7 மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து பராமரித்து கூட இருந்து எல்லா விதங்களிலும் நன்மை செய்து இந்த புதிய மாதத்தை காண ஆண்டவர் இயேசு நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த புது மாதத்துல கர்த்தர் நமக்கு சொல்லுகிறபடியே அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். யாக்கோபு கர்த்தர் சொன்னார், நான் உனக்கு சொல்லுகிறபடியே என்று நான் சொன்னபடியெல்லாம் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொன்னார். அல்லேலூயா. நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அதுபோல கர்த்தர் சொன்னதையெல்லாம் செய்யும் அளவும் நம்மை கைவிட மாட்டார். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்த மாதத்துல உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக காண செய்வார். பரலோகத்தின் ஆண்டவர் அவ்விதமான கிருபையை இந்த மாதத்திலே காண செய்ய போகிறார். ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளை கர்த்தர் இந்த மாதத்திலே காண செய்வாராக. நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக மாதங்களாக காத்திருந்து வெயிட் பண்ணின எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு பண்ணுகிற ஒரு மாதமாகவும் கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் உங்களை சீர்படுத்துவார், சிறப்படுத்துவார். இன்னொரு வசனம் சொல்லப்படுதுங்க, கொஞ்ச காலம் பாட வைக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை கர்த்தர் இந்த மாதத்திலே நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணுவாராக. உங்களுக்கு சகல நன்மையும் அனுக்கிரகம் பண்ண பரலோகத்தின் ஆண்டவர் கிருபை செய்வாராக என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ கரம் உங்களோடு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியம் செய்வாராக. விசேஷமாக இந்த மாதத்திற்காக தேவ சமூகத்தில் காத்திருந்த போது, ஜெபித்த போது கர்த்தர் என்னோட திட்டமும் தீர்க்கமுமாக சொன்ன ஒரு வார்த்தையை குறித்து உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். எல்லாரும் வேத புஸ்தகத்தை திருப்புங்கள். அதாவது யோவேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். யோவேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்தினுடைய 2ஆம் அதிகாரத்தினுடைய 21வது வசனம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். ஆமென். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல யூதர்கள் அல்லது இஸ்ரவேலர்கள் அதாவதுங்க பின்மாற்ற நிலையிலே காணப்படுகிறார்கள். பின்மாற்றமான ஒரு சூழ்நிலை, தேவனை விட்டு தூர வாழ்கிற ஒரு இடத்துல இந்த இடத்துல ஜனங்கள் இருக்காங்க. அதனால்தான் சில வசனங்களை வாசிக்கலாம். சபையை கூட்டுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூடுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரையும் சேருங்கள், பிள்ளைகளையும் பாலூட்டுகிற குழந்தைகளையும் கூட்டுங்கள். மணவாளன் தன் அறையும் மணவாட்டி தன் மணவறை விட்டு புறப்படாத இருப்பார்களாக என்று சொல்லி, அது மாத்திரம் கர்த்தரின் பணிவிடைக்காரராகிய ஆசாரியர்கள் மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே அழுது, கர்த்தாவே, நீர் உமது ஜனத்தை தப்பவிட்டு புறஜாதிகள் அவர்களை பழிக்கு நிந்தைக்கும் உமது சுதந்திரத்தை ஒப்புக்கொடாதிரும், உங்கள் தேவன் எங்கே என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லப்படுவானே என்று என்பார்களாக. இதுபெல்லாம் அவங்க ஒரு மனம் திரும்புவதற்குள்ள கடந்து வர்றாங்க. அங்க அந்த மனம் திரும்புவதற்குள் பின்மாற்ற நிலையிலிருந்து மனம் திரும்புவதற்கு கடந்து வரும்போது கர்த்தருடைய பிரசனம், கர்த்தருடைய மகிமை ஜனங்களுக்குள்ளாக உடனே மறுமொழியாக வருகிறது. அந்த வார்த்தை தான் தேசமே பயப்படாதே. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவ நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, நம்முடைய தேவன் ஒரு குறுகிய சமுதாயத்திற்கு மாத்திரம் தேவன் அல்ல. இந்த சமுதாய மார்க்கத்தை ஏற்படுத்தினதே மனிதர்கள் தான். அவர்களுக்காக தேவன் அல்ல, முழு உலகத்திற்கும் தேவனாகிய கர்த்தர். முழு உலகத்தில் இருக்கிற இன்றைக்கு ஏறத்தாழ 700 கோடி மக்கள் தொகை என்று சொல்லப்படுகிறதுங்க. அவ்வளோ மக்கள் கோடி ஜனங்களுக்கும் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் அத்தனை கோடி மக்களுக்காக தன் ஜீவனையை கொடுத்தார். மனிதரை மீட்புக்காக இயேசு கிறிஸ்து கிரயம் செலுத்தி இருக்கிறார். ஆகவே தான் கர்த்தர் எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மொத்தமாக சொல்லுகிறார், தேசமே பயப்படாதே. நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்த்து இந்த மாதத்துல பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு விகற்பத்துல உங்களுடைய முந்தின வாழ்க்கை கொஞ்சம் சீர்கெட்டதாக இருந்திருக்கலாம், கொஞ்சம் பின்மாற்ற நிலையில் இருந்திருக்கலாம், உங்க ஜெப வாழ்க்கை மங்கிய நிலையில் இருந்திருக்கலாம், உங்க ஊழியம் கொஞ்சம் உயிர் பெற்றாத நிலையில் இருந்திருக்கலாம், உங்களுடைய பிசினஸ்ல ஒரு சோர்வான நிலை இருந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு இன்றைக்கு உன்னை பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், பயப்படாதே, பயப்படாதே. மாறாக பயத்துக்கு மாறாக என்ன செய்ய வேண்டும் என்றால் மகிழ்ந்து களி கூறு. மகிழ்ச்சி என்பது ஒரு பெரிய காரியம், அது ஒரு பெரிய விசேஷம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன் என்று நெகேமியா சொல்றாருங்க. இப்ப அந்த மகிழ்ச்சி தான் தேவ பிரசன்னத்தை கொண்டு வரக்கூடியது. இப்ப அந்த மகிழ்ச்சிக்கு தூரமாக தேசம் இருந்தது, சமாதானத்துக்கு தூரமாக இருந்தது, பயத்துக்குள்ளாக அடிமைக்குள்ளாக பிடிக்கப்பட்ட நிலையில வருமானத்தை சரியா சாப்பிட முடியல, விவசாயத்தை சரியா அனுபவிக்க முடியல. பல ஆண்டுகளாக அந்த தேசம் அப்படி இருளடைந்த நிலையில சோர்வான காரியத்துல அந்த தேசம் காணப்படுதுங்க. அந்த ஒரு சூழ்நிலை தான் கர்த்தர் சொல்லுகிறார், தேசமே பயப்படாத, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நம்ம பயப்படக்கூடாதுங்க. பெரிய காரியங்களை செய்வார் என்று எழுதப்படுது வேதத்துல. சொல்ல சங்கீதம் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று எழுதப்பட்டது. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். என்ன பெரிய காரியம்? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ விதத்துல நீங்க சோர்வடைந்திருக்கலாம், ஒருவேளை பலவீனப்பட்டிருக்கலாம், ஒருவேளை நெருக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் நமக்கு செய்த ஒரு பெரிய காரியம் என்னவென்றால், தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பு பெரிய காரியம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் பெரிய காரியம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற திருச்சபை பெருங்காரியம். கர்த்தர் மீண்டும் நமக்காக அவர் திரும்ப வரப்போறாரு, அது பெரிய காரியம். அவ்வளோ பெரிய காரியத்தை இந்த உலகம் இத்தனை காரியத்தை செய்ய முடியாது. ரட்சிப்பு உலகம் கொடுக்க முடியாது. அன்றைக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் உலகம் கொடுக்க முடியாது. திருச்சபை உலகம் கொடுக்க முடியாது. மீண்டும் நம்மை சேர்த்து கொள்ள உலகத்துல எந்த ஒரு மனிதனும் திரும்ப வந்து நம்மளை சேர்த்து கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து ஒரு ஒரு மாதம் நம்மை சேர்த்து கொள்ள முடியும். இத்தனை பெரிய காரியங்களை செய்திருக்கிறாரே, இதுதான் பெரிய காரியம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, நம்ம இந்த தேசத்துல இருக்கிறோம், இந்த உலகத்துல இருக்கிறோம். நம்ம எதற்கும் பயப்படாமல் கலங்காமல் முன்னேற வேண்டியது அவசியமா இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சில நபர்களை குறித்து நான் உங்களிடத்துல சொல்லி என் வார்த்தையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்கிறார், இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகி, தரிசனத்தில் உண்டாகி, அவர் ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். உலகத்துல தேவ பிள்ளைகளை, தேவ ஜனமே, பயப்படாதே என்று சொல்லுகிற ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். இயேசு மாத்திரம்தான். அது மாத்திரமல்ல, நான் உனக்கு கேடகம். கேடகம் என்றால் பாதுகாப்பு. அன்றைக்கு சோத்திரம்.
தேவநாமம் மகிமைப்படும். அதோடு இல்லாம மகா பெரிய பலனாய் கர்த்தர் இருக்கிறார். ஆகவே நம்ம பயப்படக்கூடாது. தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, அந்த கிருபையினாலே கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இயேசு சொல்றார் பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10வது வசனம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் போய் என் சகோதரருக்கு கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள். அன்றைக்கு சோத்திரம். இயேசு இப்போ முழு யூத குலமும் இஸ்ரவேல் சமுதாயமும் ஒரு பயத்தின் பிடிக்குள்ளாக அடங்கிவிட்டது. இன்னும் நடக்க போகுதா என்ற ஒரு கலக்கம். அந்த நேரத்துல சீசர்கள், பெண் சீசர்கள் இயேசு வைத்திருந்த இடத்துக்கு போய் கந்தக வர்க்கம் விடும்படி போறாங்க. அங்க என்ன நடக்குன்னா இயேசுவை காணோம். அப்ப தூதர்கள் அவர்களுக்கு தரிசனமாகி, பயப்படாதீர்கள், இயேசுவை தேடீர்கள், அவர் இங்கு இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்று சொன்ன உடனே அந்த பெண்கள் வேகமாய் போறாங்க. இயேசு குறுக்கிடுகிறார். உங்க வாழ்க்கையில இயேசு குறுக்கிடுவார். இந்த மாசம் குறுக்கிடுகிற மாசம். இயேசு குறுக்கிட்டு அவர்களுக்கு சொல்றாருங்க, பயப்படாதீங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எந்த ஒரு காரியத்திலும் இயேசு குறுக்கிட்டார்னா அந்த காரியம் மாறி போகும். அந்த காரியத்துல ஜெயம் உண்டாகும். அந்த காரியத்துல ஒரு பெரிய ஒரு அற்புதம் நடக்கும். அவருடைய கிருபையை கர்த்தர் தரப்போகிறார். அதோடு இல்லாம இன்னொரு வசனத்தை உங்களுக்கு சொல்லி என் வார்த்தை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 9-10 சொல்லப்பட்டிருக்குது. ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கைப்படுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. தேவ பிள்ளைகளை, தேவ ஜனமே, கர்த்தர் ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி பயப்படாமல் பேசு. இந்த மாசம் தாராளமா பேசுங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. அங்காங்க சில அசம்பாவிதம் நடக்கதான் செய்யும். இயேசுவே பகிரங்கமா அறிவிங்க. கர்த்தர் அநேக ஜனங்களை உங்களுக்கு தருவாராக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். உங்களுக்காக ஒரு பெரிய ஜெபத்தை செய்ய விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர், தேவநாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லமுள்ள தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல அப்பா புது மாதத்துல புதிய நாளில உங்க சமூகத்துல நிற்க தெய்வம் கொடுத்த கிருபை, இரக்கம், தயவுகளுக்காக ஸ்தோத்திரம். பொழுதும் உங்களுடைய பிரசன்னத்தினாலே நாங்கள் காக்கப்பட மீட்கப்பட கர்த்தர் கிருபை செஞ்சிருக்கிறீங்களே, எங்களுக்கு நீங்க செய்திருக்கிற பெரிய காரியத்திற்காக ஸ்தோத்திரம். கொடுத்த ரட்சிப்புக்காக, கொடுத்த அபிஷேகத்திற்காக, கொடுத்த திருச்சபைக்காக, மீண்டும் எங்களை சேர்த்துக்கொள்ள வரப்போகிற மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை விட பெரிய காரியங்கள் இந்த உலகத்துல யாரும் எங்களுக்கு செய்ய முடியாது ஆண்டவரே. இதிலும் பெரிதானவர்களை காண எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்களோட இருப்பதாக. ஆமென்.